வரக்கூடிய இவர்தான் தேவகோமான்.
தேவகோமான் மகாராஜா, தப்பா நினைச்சுக்காதீங்க, கேட்கறன்னு கோவப்படாதீங்க.
இல்லப்பா, கோவப்பட மாட்டேன்.
மகாராஜா, எங்க தாத்தா ரொம்ப நாளா கோமணம் இல்லாம சுத்தி கிடக்குறாருங்க. மீட்டர் கணக்குல கொடுக்குறீங்களா இல்ல அடி கணக்குல கொடுக்குறீங்களா சொல்லுங்க.
ஆனா மீட்டர் கணக்கு கூட நான் அடிக்கணக்கில் தான் கொடுப்பேன். இந்த வட்டி இருந்து கொஞ்சம் இந்த கை வர மாட்டேங்குது. இல்லைன்னு சொன்னா அடிக்கணக்கில் இப்போ கொடுப்பேன் உனக்கு.
என்ன ஆள்கள் போட்டு கொடுங்க?
ஆள் போட்டு தான் கொடுக்கணும், வேற வழி இல்லை. யாரும் இருக்காங்க, யாரும் வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க யாரா?
மடையாது கிடையாதா?
மகாராஜா,
அந்த கிடையாதா அடிக்கணக்கு.
தேவகோமான்.
தேவகோமான் என்று சென்ற விஷயம்.
ஆமாம்.
அப்படி இருந்தாலும் 32 மணி சிமானத்திலே அமர்ந்து
ஆமா. ஓ மகாராஜா, என்னங்க சொல்றீங்க? எப்ப இந்த வேலை எப்ப வந்து பாக்குறீங்க நீங்க?
கைதான் வரல, அந்த கையின்னு சொல்லி பார்க்கறான். இது என்னமோ வைத்தியம் பண்றான். சப்பம் இல்லைன்றீங்க.
இது என்னது இது?
ஏங்க மகாராஜா, அவன் அடியெல்லாம் மதிக்க மாட்டான் போய்.
எந்த இல்லைண்ணா, யாருது இல்லை, எந்த இல்லை, எந்த இல்லை.
யா நீ அடி அடி.
அவங்க.
நான் தாங்க முடியாது.
அவருக்கு சரித்திரம் இருக்குதுங்க. 13 வந்து துரியோதனன் வந்து அடிப்பார் சொல்லிட்டாரு.
டேய், அப்படி இருந்தாலும் 32 மணி சிமானத்திலே நான் அவன்தான்.
ஆமா.
நான் ஒரு ஆளா கிடையாது.
ஆமா.
என் மனையா தெரியுமா?
ஆமா.
இந்திராணி என்று சொல்லும் அயல்ராணியும் சதிபதியோடு சிமானத்திலே அமர்ந்து அங்க என்ன நடக்குது தெரியுமா?
ஆமா. என்னங்க
சொல்றவா? அதை தேவ உலகத்திலே 32 மணி சிம்மாசனத்திலே நாங்கள் சதிபதியோடு அமர்ந்தான் 4 பேரு.
மகாராஜா? ஆமாம்.
அது யாரா தெரியுமா?
யார் யாருங்க?
அரம்பை, ஊர்வசி.
அரம்பை, ஊற வச்சு ஆக்கி போட்டு வடை சுட்டு மத்தளக்கார வாயில வைக்கணும்.
நான் செட்டி பக்தன். இதான் ரைட்டு. வணக்கம் ஐயா. எனக்காக ரெண்டு வை.
கம்யூனிட்டி என்ன பத்தி ஏன்டா நீ பேசுன?
என்ன பத்தி ஏன்டா நீ பேசுன? போடு, போடு, போடு. நடக்கிறான் விடு நம்ம வீட்டுக்குள்ள.
என்ன பத்தி ஏன்டா நீ பேசுன?
அது கூட 13 தான். 13 துரியோதனம் வந்தா தான் அடிப்பாரு, இல்லை இப்பெல்லாம் அடிக்க மாட்டாருன்ற கைய முடியல. வராங்க.
மகாராஜா, அவனை எங்க இருந்து பொந்து எந்த பொந்துல இருந்து அவுத்து விட்டீங்க அவனா?
யார் தெரியுமா? இங்க தாங்க நம்ம பக்கத்து போல தான் விடு. அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை இப்படி என்று சொல்ல முடியாது.
அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை.
4 பொதுமாதர்கள் பரதநாட்டியம் ஆடுவது வழக்கம்.
ஆமாம். வழக்கம்.
தேவலோகத்தில் நாங்கள் சதிபதியா கணவன் மனைவியோடு அமர்ந்திருந்தால் பரதநாட்டியம் ஆடுவது வழக்கம்.
ஆமாம். ஆமாம். ஆமாங்க.
அவருக்குள்ள சன்மானத்தை நாங்கள் கொடுப்பது வழக்கம்.
ஆமாம். கொடுப்பது வழக்கம்.
இதுதான் தேவலோகத்தில் நடக்குது.
ஆமாம்.
அப்படி இருந்தாலும் இன்னும் எப்படி வருவேன், நான் என்ன அணிந்து வருவேன் சொல்றேன்.
இருந்தாலும் எப்படி?
மகாராஜா, உங்கள் பாதத்தில் உங்கள் மாதலி கோடான கோடி வணக்கம்.
எழுந்துரு.
மகாராஜா, மகாராஜா ஓடி வந்து ஆமாம் ஆமாங்க
மதலி, கூப்பிட்ட கோளுக்கு ஒட்டோட்டமாக ஓடி வந்து மகாராஜா அழைத்தாரே என்று எனக்கு தக்க மரியாதையை கொடுத்து என் பாதத்திலே பிரதினாலே நீ நல்லவனாகவும் வல்லவனாகவும் திறமையுள்ளவனாகவும் தீர்க்காட்சிகளை பற்றி உனக்கு நீடு ஒழி ஆசீர்வாதம்.
வல்லவனாகும். ஆமாம் ஆகட்டுங்க. தெய்வ இந்திரர் தெரிந்த விஷயம் சபைக்கு வந்த விளக்கம் ஆஹா.
தெரிந்த விஷயம் தெரியாதா? ஐயா பூதாள மன்னர் வாழ்க, பூதாள மன்னர் வாழ்க, புகழ் வந்தானி.
இந்த மேதினி எல்லோர் வாழ்க, மேதினி எல்லோர் வாழ்க, இறங்குமே செங்கோரு வாழ்க. இதில் ஆங்காதி மூர்த்தி எங்கள் மால் உன்பால் போற்றி. மகளி பாராகிய புவி கண்ணிலே சிறந்து விளங்குவதோ ஆறு எழுத்து.
மகாராஜா, ஆறு எழுத்து.
ஆறு எழுத்தென்றால் திருப்புகழ்.
திருப்புகழ்.
திருப்புகழை ஏற்றியவரோ அருணகிரிநாதர்.
அருணகிரிநாதர்.
அருணகிரிநாதருக்கு ஆண்டவர் முருகன்.
ஆண்டவன் முருகன்.
முருகர் பிறந்ததோ சரவண பொய்கை.
சரவண பொய்கை.
பொய்கை என்றால் அது கங்கை.
கங்கை.
கங்கையை தரித்தவரோ ஈசன்.
ஈசன்.
ஈசன் அமரதோ ரிஷபம்.
ரிஷபம்.
ரிஷபத்தை வளர்த்தவரோ பிரம்மா.
பிரம்மா.
பிரம்மாவின் மனைவியோ சரஸ்வதி.
சரஸ்வதி.
சரஸ்வதியின் கையில் இருப்பதோ வீணை.
வீணை.
வீணை என்றால் சங்கீதம்.
சங்கீதம்.
சங்கீதத்துக்கு உடையவனோ நாரதன்.
நாரதன்.
நாரதன் செய்ததே கலகம்.
கலகம்.
கலகத்தை படைத்தவனோ தக்கன்.
தக்கன்.
தக்கன் மகளோ ஈஸ்வரி.
ஈஸ்வரி.
ஈஸ்வரியின் கையில் இருப்பதோ கபாலம்.
கபாலம்.
கபாலத்துக்கு உடையவரோ அரக்கர்கள்.
அரக்கர்கள்.
அரக்கர்களை அழிக்க பிறந்ததிய சக்கரம்.
சக்கரம்.
சக்கரத்துக்குடையவர் மாலாகிய மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு அவதாரம் 10.
10.
10 தலை படைத்தவனோ ராவணன்.
ராவணன்.
ராவணன் சிரமறுத்ததோ சக்கரம்.
சக்கரம்.
சக்கரத்துக்குடையவர் யாரு? திருமால்.
திருமால்.
திருமாலுடைய மார்பிலிருப்பது யாரு?
திருவாகி லட்சுமி.
திருவாகி லட்சுமி.
ஆமாங்க.
இது எப்பேர் வந்த சபை?
திருவாகி லட்சுமி ராஜ சபை.
லட்சுமணாட்சிபுர சபை.
ஆமாங்க.
இந்த சபையிலே அமர்ந்திருக்க முடியாது பெரியோர்கள், சிறியோர்கள், நம்ம பெற்ற தாய் தந்தமார்கள், கற்றறிந்த கலவான்கள், படித்த மாமேதைகள், நம்மளை போல நாடக கலைஞர்கள் எல்லோரும் அமர்ந்திருக்காங்க.
ஆமா. மாமேதைகள், நாடக கலைஞர்கள் ஆமாம்.
அவங்களுடைய பாதத்திற்கும் அது மட்டும் கிடையாது, இந்த கிராமத்தில் இருக்க முடியாது தலைவர், உபத்தலைவர், நாட்டாண்மை, கணம், கலாச்சாரி, கோவில் அர்ச்சகர், அவங்களுடைய பாதத்திற்கும்.
பாதத்திற்கும். ஆமாம். ஆமாம். பாதத்திற்கும்.
அப்படி இருந்தாலும் காலம் சென்றவர்.
ஆமாம். ஆமாம். கோவிந்தசாமி ஐயா அவர்கள்.
கோவிந்தசாமி ஐயா நாடகாசிரியர்.
ஆமா, ஏதோ தெரியலங்க. கோவிந்தசாமி ஐயா அவர்கள். கோவிந்தசாமி நாடகாசிரியர். கோவிந்தசாமி நாடகாசிரியர்.
கோவிந்தசாமி நாடகாசிரியர்.
ஆமா.
நம்மளை போல் இந்த கலையிலே தேர்ச்சி பெற்றவர்.
ஆமா.
அவர் பல மேடையில நடிச்சிருப்பார்.
ஆமா.
பல மேடையில ஆடி இருப்பார்.
ஆடி இருப்பார்.
பல மக்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பார்.
ஆமா.
அந்த ஐயாவுடைய பாதத்திற்கும்.
பாதத்திற்கும்.
அது மட்டும் கிடையாது.
ஆமா.
நம்ம நாடக கம்பெனில இருக்க முடியாது எல்லா வாஜாருடைய பாதத்திற்கும், உன்னுடைய பாதத்திற்கும் அதையே தீர்க்க வந்தனம் மந்திரியார்.
ஆமாம். பாதத்திற்கும். ஆமா. மகாராஜா.
அப்படி இருந்தாலும் 32 படி சிம்மாசனத்திலே நான் ஒரு ஆளா அமரப்படாது.
ஆமா. ஆமா.
சதிபதியோடு கணவன் மனைவியோடு அமர வேண்டும்.
அமர வேண்டும்.
சீக்கிரமாக சென்று என் மனையாளா இருக்க முடியாது.
ஆமா.
இந்திராணி என்று சொல்ல முடியாது. ராணியை கொண்டு வா.
நீங்க உட்காருங்க, நான் பாத்துக்கிறேன்.